நீங்கள் எப்போதாவது நள்ளிரவில் தனியாக பேருந்தில் பயணம் செய்திருக்கிறீர்களா? ஒருவேளை நீங்கள் பயணிக்கும் பேருந்து திடீரென காணாமல் போனால் என்ன செய்வீர்கள்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தில் சீனத் தலைநகர் பெய்ஜிங்கில் ஒரு பேருந்து தனது கடைசி பயணத்தின் போது ஓட்டுநர் மற்றும் பயணிகளுடன் மர்மமான முறையில் காணாமல் போனது. அந்த பேருந்தின் எண் முன்னூற்று எழுபத்து ஐந்து. அது ஒரு எலும்பை உறைய வைக்கும் குளிர்கால இரவு. கடைசி பேருந்தான முன்னூற்று எழுபத்து ஐந்து மிகச் சில பயணிகளுடன் சென்று கொண்டிருந்தது. அப்போது ஆள் நடமாட்டமில்லாத இடத்தில் மூன்று மர்மமான நபர்கள் ஏறுகிறார்கள். அவர்கள் அணிந்திருந்ததோ பல நூற்றாண்டுகளுக்கு முந்தைய பாரம்பரிய உடைகள். ஆனால் அந்த பேருந்தில் இருந்த ஒரு வயதான பாட்டி அந்த பயணிகளின் உடையைத் தாண்டி ஒரு பயங்கரமான உண்மையைக் காண்கிறார். அவர்களுக்கு கால்கள் இல்லை, அவர்கள் மிதந்து கொண்டிருந்தார்கள். அந்த மர்மமான பயணிகள் யார்? பேருந்தின் எரிபொருள் தொட்டியில் டீசலுக்கு பதிலாக ரத்தம் எப்படி வந்தது? அந்த பேருந்தின் கதி என்ன ஆனது? வாங்க, விடை தெரியாத மர்ம முடிச்சுகளுடன் நீடிக்கும் பேருந்து முன்னூற்று எழுபத்து ஐந்தின் திகிலூட்டும் பயணக்கதையை இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். எங்களுடன் கடைசி வரை இந்த மர்ம பயணத்தில் இணைந்திருங்கள். வாங்க, அது என்னன்னு பாப்போம். நான் லிசா. நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Kala Chakaram வழங்கும் மர்மங்கள் முடிவதில்லை. இந்த பரந்த உலகில் மனித அறிவுக்கு எட்டாத, விடை காண முடியாத மர்மங்கள் ஏராளமாக புதைந்து கிடக்கின்றன. அவற்றுள் சில காலத்தின் ஓட்டத்தில் செவிவழிக் கதைகளாகவும் கற்பனை கலந்த திகில் காவியங்களாகவும் உருமாறி கேட்போரின் இரத்தத்தை உறைய வைக்கும் வல்லமை பெறுகின்றன. அப்படிப்பட்ட நிஜமா அல்லது கற்பனையா என பிரித்தறிய முடியாத ஒரு அமானுஷ்ய நிகழ்வுதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு சீனப் பெருநாட்டின் தலைநகரான பெய்ஜிங்கின் வீதிகளில் அரங்கேறியது. அது அன்றாட நிகழ்வுகளில் ஒன்றாக ஒரு சாதாரண பேருந்து பயணமாகத்தான் தொடங்கியது. ஆனால் அதன் முடிவு இன்றுவரை எவராலும் விடுவிக்க முடியாத மர்மத்தின் கரிய நிழல் படிந்த ஒரு திகில் புதிராக நிலைத்துவிட்டது. வரலாற்றின் பக்கங்களில் அச்சத்தின் அடையாளமாய் பதிந்து போன அந்த பேருந்தின் இலக்கம் முன்னூற்று எழுபத்து ஐந்து.
அது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் நாள். பெய்ஜிங் நகரமே ஒரு பனிக்கம்பளிக்குள் புதைந்து கிடந்தது. எலும்புகளை ஊடுருவி இரத்தத்தை உறைய வைக்கும் கடுங்குளிர். இரவு நேரம் நெருங்க நெருங்க பரபரப்பான அந்த மாநகரத்தின் சாலைகள் மெல்ல மெல்ல தன் ஜீவனை இழந்து ஆள் நடமாட்டமற்று ஒருவித அமானுஷ்ய அமைதியில் மூழ்கியிருந்தன. அந்த இரவின் பயணிகளுக்கான கடைசி நம்பிக்கையாக பேருந்து இலக்கம் முன்னூற்று எழுபத்து ஐந்து தனது பயணத்தை யுவான்மிங்யுவான் பேருந்து நிலையத்திலிருந்து தொடங்கியது. அதன் இலக்கு நகரின் எல்லையில் இருந்த சியாங்ஷான் மலைப்பகுதியை நோக்கிய இறுதி நிறுத்தம். பேருந்தின் மஞ்சள் நிற மங்கிய வெளிச்சத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலேயே பயணிகள் இருந்தனர். தன் வேலையில் கவனமாக இருந்த ஓட்டுநர், பயணச்சீட்டுகளை வழங்கிக் கொண்டிருந்த ஒரு பெண் நடத்துனர், உலகை மறந்த நிலையில் தங்களுக்குள் மெல்லிய குரலில் சிரித்துப் பேசிக் கொண்டிருந்த ஒரு இளம் காதல் ஜோடி மற்றும் ஜன்னலுக்கு வெளியே இருளை வெறித்துப் பார்த்தபடி அமர்ந்திருந்த ஒரு வயதான மூதாட்டி. பேருந்தின் சக்கரங்கள் சாலையை உரசிக்கொண்டு செல்ல உள்ளே ஒருவித போலி அமைதி நிலவியது. அந்த அமைதி வரப்போகும் பயங்கர புயலுக்கு முந்தைய அமைதி என்பதை அப்போது அவர்கள் அறிந்திருக்கவில்லை. பயணம் அமைதியாகத் தொடர்ந்து கொண்டிருந்தது. பேருந்து மரங்கள் அடர்ந்த வனப்பகுதிக்கு அருகிலிருந்த பேருந்து நிறுத்தத்தையும் கடந்து இருள் சூழ்ந்த சாலையின் ஆழத்திற்குள் ஊடுருவிச் சென்றது. அந்தத் தருணத்தில்தான் இயல்புக்கும் அப்பாற்பட்ட அந்த விசித்திர நிகழ்வு அரங்கேறத் தொடங்கியது. சாலையின் ஓரத்தில் தெருவிளக்குகளின் வெளிச்சம் சிறிதும் படாத கும்மிருட்டுப் பகுதியில் இரண்டு மனித உருவங்கள் கையசைத்து பேருந்தை நிறுத்துமாறு சைகை செய்தன. மனித வாடையே இல்லாத அந்த நள்ளிரவில் அந்த பாழடைந்த இடத்தில் ஆட்கள் நிற்பதைக் கண்ட ஓட்டுநரின் பல ஆண்டுகால அனுபவம் அவருக்குள் ஒரு அபாய மணியை அடித்தது. அவரது கால்கள் வேகத்தடையை அழுத்தத் தயங்கின. இது ஏதோ சரியில்லை என்ற உள்ளுணர்வு அவரை எச்சரித்தது. ஆனால் அவரது தயக்கத்தை உடைத்தாள் அந்த பெண் நடத்துனர். பாவம், யாராவது அவசர உதவியாக இருக்கலாம், நிறுத்துங்கள் என்று அவள் இரக்கத்துடன் கூறிய அந்த வார்த்தைகள் அந்த பயணத்தின் தலைவிதியை மாற்றி எழுதும் விதியின் குரலாக ஒலித்தது. ஓட்டுநரும் மனமில்லாமல் பேருந்தை நிறுத்தினார். பேருந்தின் கதவுகள் ஒரு நீண்ட பெருமூச்சுடன் சிஸ் என்ற சத்தத்துடன் திறந்தன. ஆனால் அந்த இருள் நிழலிலிருந்து வெளிப்பட்டு பேருந்திற்குள் ஏறியது இரண்டு உருவங்கள் அல்ல, மூன்று. நடுவில் இருந்த இருவர் சுயநினைவற்ற ஒருவரை தங்கள் தோள்களில் தாங்கியபடி ஒருவித சிரமமும் இன்றி உள்ளே மிதப்பது போல ஏறினர். அவர்கள் மூவரும் அணிந்திருந்த உடைகள் இந்த நவீன காலத்திற்குச் சற்றும் பொருந்தாதவை. அவை பதினேழாம் நூற்றாண்டின் மாபெரும் குயிங் வம்சத்தின் பாரம்பரிய நீண்ட அங்கிகளாக இருந்தன. அதைவிட விசித்திரமாக அவர்களின் முகங்கள் இருந்தன. இரத்த ஓட்டமே இல்லாதது போல காகிதத்தைப் போல் வெளிறிப் போயிருந்தன. கண்கள் உயிரற்றவை போல இருளை வெறித்தன. அவர்கள் வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஓட்டுநரையோ நடத்துனரையோ பார்க்கவில்லை.
நேராகப் பேருந்தின் பின்பக்கம் இருந்த இருக்கைகளை நோக்கிச் சென்று நிழல்கள் போல அமர்ந்தனர். அவர்கள் ஏறிய மறுகணமே பேருந்திற்குள் இருந்த மிதமான அரட்டை சத்தம் அடங்கி ஒருவித அமானுஷ்ய கனமான அமைதி நிலவியது. குளிர் இப்போது வெளியிலிருந்து மட்டுமல்ல, பேருந்தின் உள்ளிருந்தே ஊடுருவத் தொடங்கியது. கதவுகள் மூடியதும் பேருந்து மீண்டும் தன் இருள் பயணத்தைத் தொடர்ந்தது. உள்ளே அந்த இளம் காதல் ஜோடி தங்களைச் சுற்றிப் படரத் தொடங்கியிருக்கும் அபாயத்தை அறியாமல் தங்கள் கனவுலகத்தில் மூழ்கிச் சிரித்துப் பேசிக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த வயதான பாட்டியின் அனுபவம் தோய்ந்த கண்கள் மட்டும் இமைக்கூட சிமிட்டாமல் புதிதாக ஏறிய அந்த மூன்று உருவங்களையும் கூர்மையாக ஊடுருவிக் கொண்டிருந்தன. ஏதோ ஒரு தீய சக்தி பேருந்துக்குள் நுழைந்துவிட்டதை அவரது உள்ளுணர்வு தொடர்ந்து எச்சரித்துக் கொண்டே இருந்தது. திடீரென ஜன்னலின் சிறிய இடைவெளி வழியாகப் புகுந்த ஒரு பலமான காற்று பேருந்தின் பின்பக்கம் வரை சுழன்றடித்து அந்த மர்ம நபர்களின் நீண்ட தரைவிரித்த அங்கியை லேசாக தூக்கியது. அந்த ஒரு நொடியில் பாட்டியின் கண்கள் அவரது வாழ்நாளில் அவர் கண்டிராத ஒரு பயங்கரமான அசாத்தியமான காட்சியைக் கண்டன. அவர்களின் அங்கியின் கீழே கால்கள் இல்லை. ஆம், அந்த உருவங்கள் தரையில் நிற்கவில்லை. அவை தரைக்குச் சற்று மேலே காற்றில் மிதந்து கொண்டிருந்தன. பாட்டியின் உடலெங்கும் ஒரு மின்சாரம் பாய்ந்தது போல் இருந்தது. இதயம் தொண்டைக்குள் வந்து துடித்தது. இவர்கள் மனிதர்கள் அல்ல, மனித உருவில் வந்திருக்கும் ஆவிகள் என்பதை அந்த நொடியே உணர்ந்து கொண்டார். தன்னையும் இந்த விபரீதத்தை அறியாமல் சிரித்துக் கொண்டிருக்கும் அந்த அப்பாவி இளம் ஜோடியையும் எப்படியாவது இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்றியாக வேண்டும் என்ற எண்ணம் அவரது மனதில் மின்னல் வேகத்தில் உதித்தது. வேறு வழியில்லை, ஒரு நாடகத்தை அரங்கேற்றியாக வேண்டும். அவர் உடனடியாக தன் பார்வையை அந்த இளைஞன் பக்கம் திருப்பி தன் முழு பலத்தையும் திரட்டி, ஏய் திருடா, அயோக்கியனே, நீதான் என் பணப்பையை திருடினாய் என்று பேருந்தே அதிரும்படி உரக்கக் கத்தினார். அந்த பையனின் முகத்தில் அதிர்ச்சியும் குழப்பமும் ஒரு சேரப் படர்ந்தன. நான் திருடவில்லை பாட்டி, என்ன சொல்கிறீர்கள்? உங்கள் மீது மரியாதை வைத்திருக்கிறேன் என்று அவன் பதற்றத்துடன் மறுத்தான். ஆனால் அந்த மூதாட்டி தன் நடிப்பை ஒரு கணமும் கைவிடவில்லை. அவரது குரல் இன்னும் உரத்து ஒலித்தது. இல்லை, நீதான் எடுத்தாய். நான் பார்த்தேன். ஓட்டுநர் அவர்களே, உடனடியாக பேருந்தை நிறுத்துங்கள். நான் இந்த திருடனுடன் காவல் நிலையத்திற்குச் சென்றே ஆக வேண்டும் என்று ஒரு பெரும் புயலையே கிளப்பினார். ஏற்கனவே களைப்பிலும் இரவின் குளிரிலும் எரிச்சலடைந்திருந்த ஓட்டுநருக்கும் நடத்துனருக்கும் பொறுமை கரை புரண்டோடியது. இந்த நடுராத்திரியில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? உங்கள் சண்டையையெல்லாம் கீழே இறங்கி வைத்துக் கொள்ளுங்கள் என்று கோபத்துடன் கூறி பேருந்தை சாலையோரமாக நிறுத்தினார்கள். அவர்கள் பாட்டியையும் என்ன நடக்கிறது என்று புரியாமல் விழித்த அந்த இளம் பையனையும் வலுக்கட்டாயமாக பேருந்திலிருந்து கீழே இறக்கிவிட்டனர். தன் காதலனை தனியே விட மனமின்றி அந்தப் பெண்ணும் அவர்களுடன் இறங்கிக் கொண்டாள். அவர்கள் மூவரும் சாலையின் குளிரில் நிற்க பேருந்தின் கதவுகள் இரக்கமின்றி மூடிக்கொண்டன.
அது அவர்களைக் கடந்து தன் பயணத்தைத் தொடர்ந்து சில நொடிகளில் அந்த அடர் இருளில் ஒரு நிழல் போல கரைந்து மறைந்தது. அந்த இளம் ஜோடிக்கு அவமானத்திலும் கோபத்திலும் என்ன செய்வதென்றே புரியவில்லை. அந்த பையன், ஏன் பாட்டி இப்படி ஒரு பழியை என் மீது சுமத்தி எங்களை நடுவழியில் இறக்கிவிட்டீர்கள் என்று ஆதங்கத்துடன் கேட்டான். அதற்கு அந்த மூதாட்டி குளிரால் அல்ல, உள்ளுக்குள் இருந்த பயத்தால் நடுங்கியபடியே ஒருவித அச்சம் தோய்ந்த குரலில், நான் உங்களை காப்பாற்றினேன் மகனே என்றார். அவர் தொடர்ந்தார், அந்தப் பேருந்தில் கடைசியாக ஏறியவர்கள் அவர்கள் மனிதர்கள் அல்ல. தான் கண்ட அந்த பயங்கரமான காட்சியையும் காற்றில் மிதந்த அந்த அமானுஷ்ய உருவங்களையும் அவர் விவரிக்க, அந்த இளம் ஜோடியின் முகத்தில் இருந்த கோபம் மெல்ல மறைந்து ஒருவித அவிசுவாசம் கலந்த திகில் படரத் தொடங்கியது. அந்த பாட்டியின் கண்களில் தெரிந்த உண்மையான பீதி இது ஒரு வயதானவரின் உளறல் அல்ல என்பதை அவர்களுக்கு உணர்த்தியது. மூவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். அந்த அடர் இருள் சூழ்ந்த சாலையில் தாங்கள் மட்டும் தனியாக நிற்பதை உணர்ந்தபோது ஒரு விவரிக்க முடியாத அச்சம் அவர்களை சூழ்ந்தது. உடனடியாக அவர்கள் மூவரும் தட்டுத் தடுமாறி அருகில் இருந்த காவல் நிலையத்தை நோக்கி ஓடி நடந்தவற்றை ஒரு புகாராக அளித்தனர். காவல் நிலையத்திலிருந்த அதிகாரிகள் முதலில் இதை காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. நள்ளிரவில் நடந்த ஒரு அற்ப சண்டையையும் அதனுடன் சேர்த்து ஒரு வயதான பாட்டியின் நம்ப முடியாத கற்பனைக் கதையையும் ஒரு பொருட்டாகவே அவர்கள் மதிக்கவில்லை. ஒருவித பரிதாபப் புன்னகையுடன் அவரை வீட்டிற்குப் போகச் சொல்லி அனுப்பிவிட்டனர். ஆனால் அடுத்த நாள் காலை விடிந்தபோது ஒட்டுமொத்த பெய்ஜிங் நகரமே ஒரு பேரதிர்ச்சிக்கு உள்ளானது. பேருந்து நிறுவனம் ஒரு அவசர புகாரை அதிகாரப்பூர்வமாக அளித்தது. நேற்றிரவு தனது கடைசி பயணமாகச் சென்ற பேருந்து இலக்கம் முன்னூற்று எழுபத்து ஐந்து அதன் ஓட்டுநர் மற்றும் நடத்துனருடன் பணிமனைக்குத் திரும்பவே இல்லை. அவர்கள் மர்மமான முறையில் காணாமல் போய்விட்டனர். இந்தச் செய்தி காவல்துறையினரின் காதுகளை எட்டிய மறுகணம் முந்தைய இரவு அந்த பாட்டி சொன்ன வார்த்தைகள் அவர்களின் நினைவுக்குள் இடிபோல இறங்கின. வெறும் உளறலாகக் கருதியவை இப்போது ஒரு பயங்கரமான தீர்க்க தரிசனமாக ஒலித்தன. உடனடியாக ஒரு மாபெரும் தேடுதல் வேட்டை முடுக்கிவிடப்பட்டது. இரண்டு நீண்ட பதற்றமான நாட்களுக்குப் பிறகு அந்த பேருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அது இருந்த இடம் அனைவரையும் உறைய வைத்தது. பெய்ஜிங்கிலிருந்து சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மியுன் நீர்த்தேக்கத்தின் குளிர்ந்த ஆழத்தில் அது மூழ்கிய நிலையில் கிடந்தது. மிக முக்கியமாக அது அதன் வழக்கமான வழித்தடத்திலிருந்து பல கிலோமீட்டர் தூரம் விலகி சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்தில் இருந்தது. அந்த பேருந்து எப்படி அங்கே சென்றது என்பதே முதல் புதிராக எழுந்தது. ராட்சத உலோகக் கயிறுகள் முனக அந்த பேருந்து மெதுவாக நீர்த்தேக்கத்தின் குளிர்ந்த ஆழத்திலிருந்து வெளியே இழுக்கப்பட்டது. அதன் மீது வழிந்த நீர் கண்ணீர் தாரைகள் போல காட்சியளித்தது. ஆனால் உள்ளே காத்திருந்த காட்சிகள் அனுபவம் வாய்ந்த காவல்துறையினரையே நிலைகுலையச் செய்தன.
வழக்கமான விசாரணை நடவடிக்கையாக ஒரு அதிகாரி பேருந்தின் எரிபொருள் தொட்டியை திறந்தார். ஆனால் டீசலின் நெடிக்கு பதிலாக ஒருவித கெட்டியான குமட்டலை வரவழைக்கும் அழுகிய துர்நாற்றம் அவரைத் தாக்கியது. உள்ளே பார்த்தபோது அவரது முகம் அதிர்ச்சியில் வெளிறியது. தொட்டி முழுவதும் டீசலுக்குப் பதிலாக கெட்டியான கருப்பு நிறத்தில் உறைந்து போன இரத்தம் நிரப்பப்பட்டிருந்தது. ஒரு வாகனம் இரத்தத்தை எரிபொருளாகக் கொண்டு எப்படி நூறு கிலோமீட்டர் பயணித்திருக்க முடியும்? இந்த கேள்விக்கு யாரிடமும் பதில் இல்லை. பேருந்திற்குள் ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் அடையாளம் காண முடியாத மூன்றாவது நபர் என மூன்று உடல்கள் கிடைத்தன. ஆனால் அவை வெறும் இரண்டு நாட்கள் நீரில் கிடந்த உடல்களைப் போல இல்லை. மாறாக பல மாதங்கள் நீரில் கிடந்து அடையாளம் காண முடியாத அளவிற்கு மிக மோசமாகச் சிதைந்து அழுகிப் போயிருந்தன. இந்த அமானுஷ்யமான வேகமான சிதைவு இயற்கைக்கு அப்பாற்பட்டதாக இருந்தது. விசாரணை ஆழமாகச் செல்லச் செல்ல மர்மம் மேலும் இருண்டது. அந்த மர்ம நபர்கள் பேருந்தில் ஏறியதாகச் சொல்லப்பட்ட நிறுத்தத்தின் சிசிடிவி பதிவுகளைச் சோதித்தபோது அதில் அவர்கள் ஏறியதற்கான எந்தவித ஆதாரமும் பதிவாகவில்லை. அதைவிட பேரதிர்ச்சி, நீர்த்தேக்கத்திலிருந்து பேருந்தை மீட்கும்போது எடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட அத்தனை வீடியோ பதிவுகளும் விவரிக்க முடியாத தொழில்நுட்ப கோளாறுகளால் மர்மமான முறையில் அழிந்து போயிருந்தன. யாரோ எதையோ திட்டமிட்டு மறைப்பது போலத் தெரிந்தது. இந்த சம்பவத்தின் மர்ம முடிச்சுகளை அவிழ்க்க பல கோட்பாடுகள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் அவற்றில் மிகவும் பிரபலமாக மக்களின் மனதில் ஆழமாக பதிந்து போன கதை இதுதான். இதுதான் மிகவும் பரவலாக நம்பப்படும், அதே சமயம் உடலை சில்லிட வைக்கும் விளக்கம். அந்த பேருந்தில் ஏறிய மூன்று நபர்களும் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் இந்த உலகத்தை சேர்ந்தவர்களும் அல்ல. அவர்கள் குயிங் வம்ச காலத்தில் வாழ்ந்து மரித்த ஆவிகள். அவர்களின் நோக்கம் கொள்ளையோ கொலையோ அல்ல. அது மனித அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு பயங்கரமான சடங்கு. அவர்கள் அந்த பேருந்தை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து அதில் பயணித்த ஓட்டுநரையும் நடத்துனரையும் பலி கொடுத்திருக்கிறார்கள். அந்த பலியின் மூலம் சேகரிக்கப்பட்ட இரத்தத்தைத்தான் அவர்கள் அந்த பேருந்தின் எரிபொருள் தொட்டியில் நிரப்பி அதை தங்கள் உலகத்திற்குச் செல்வதற்கான ஓர் அமானுஷ்ய எரிபொருளாக மாற்றி இந்த உலகத்தின் எல்லையைத் தாண்டி தங்கள் ஆவி உலகிற்கு அந்த பேருந்தை ஓட்டிச் சென்றுவிட்டனர் என்பதே பலரின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது. ஆவி கதைகளுக்கு அப்பால் சிலர் இந்தச் சம்பவத்தை ஒரு பகுத்தறிவு பார்வையுடன் அணுகி இது ஒரு கொடூரமான திட்டமிடப்பட்ட கொலைச் செயல் என்கின்றனர். கொலை மற்றும் மறைக்கப்பட்ட சதி. இந்த கோட்பாட்டின்படி பேருந்தில் ஏறிய அந்த மூன்று நபர்களும் ஆவிகள் அல்ல. அவர்கள் அபாயகரமான குற்றவாளிகள். அவர்கள் ஏற்கனவே ஒரு கொலையைச் செய்துவிட்டு அந்த உடலை யாருக்கும் தெரியாமல் அப்புறப்படுத்துவதற்காக ஒரு வழியை தேடிக் கொண்டிருந்தனர்.
அவர்கள் தோளில் தூக்கி வந்தது சுயநினைவற்ற ஒருவரை அல்ல, அது ஒரு பிணம். தங்கள் தடயங்களை மறைப்பதற்காக அவர்கள் அந்த நள்ளிரவு பேருந்தை கடத்தி ஓட்டுநரையும் நடத்துனரையும் கொன்று மூன்று உடல்களையும் தொலைதூரத்திலிருந்த நீர்த்தேக்கத்தில் மூழ்கடித்திருக்கலாம். இந்த கோட்பாட்டிற்கு வலு சேர்க்கும் விதமாக காவல்துறையின் விசாரணையில் காணப்படும் சில குளறுபடிகளும் மர்மமான முறையில் அழிக்கப்பட்ட ஆதாரங்களும் சுட்டிக்காட்டப்படுகின்றன. இது இது வெறும் கொலை என்பதைத் தாண்டி ஒரு பெரிய திட்டமிடப்பட்ட சதித்திட்டமாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஒருவேளை குற்றவாளிகளுக்கு உள்ளே உதவி இருந்திருக்கலாம் அல்லது காவல்துறையே இந்த வழக்கை மூடி மறைக்க முயன்றிருக்கலாம் என்றும் சிலர் வாதிடுகின்றனர். அமானுஷ்யம் மற்றும் சதித்திட்டங்களுக்கு அப்பால் மூன்றாவது ஒரு பார்வையும் இருக்கிறது. அது இந்த முழு சம்பவத்தையும் கேள்விக்குள்ளாக்கும் ஒரு யதார்த்தமான பார்வை. வெறும் கட்டுக்கதை. இந்த கோட்பாட்டை முன்வைப்பவர்கள் பேருந்து இலக்கம் முன்னூற்று எழுபத்து ஐந்து சம்பவம் நடந்ததற்கான எந்தவிதமான அதிகாரப்பூர்வமான ஆதாரமும் இன்றுவரை இல்லை என்று உறுதியாக வாதிடுகின்றனர். அவர்களின் கூற்றுப்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டின் காவல்துறை பதிவுகளிலோ, அன்றைய செய்தித்தாள்களின் பக்கங்களிலோ அல்லது அரசாங்க ஆவணங்களிலோ இப்படி ஒரு பேருந்து மர்மமான முறையில் காணாமல் போனதாகவோ, நீர்த்தேக்கத்தில் இரத்தத்துடன் மூழ்கிக் கிடந்ததாகவோ எந்தவொரு செய்திக் குறிப்பும் இல்லை. இது காலப்போக்கில் மக்களால் வாய்வழியாக பரப்பப்பட்டு ஒவ்வொருவரும் தங்களின் கற்பனைத் திறனுக்கேற்ப திகில் அம்சங்களைச் சேர்த்து மெருகேற்றி உருவாக்கிய ஒரு நவீன நகரத்துக் கட்டுக்கதை என்பதே இவர்களின் வாதம். ஒருவேளை ஒரு பேருந்து பழுதடைந்ததோ அல்லது தாமதமாக வந்ததோ போன்ற ஒரு சிறிய சாதாரண நிகழ்வு கற்பனைகள் கலந்து இன்று நாம் கேட்கும் இந்த மாபெரும் அமானுஷ்ய கதையாக உருமாறியிருக்கலாம். இது ஒரு சுவாரஸ்யமான கதை, ஆனால் உண்மை அல்ல என்பதே இவர்களின் இறுதியான வாதம். உண்மை எதுவாக இருந்தாலும் சரி, அது ஆவிகளின் அமானுஷ்ய விளையாட்டா, குற்றவாளிகளின் கொடூரச் சதியா அல்லது வெறும் கற்பனைக் கதையா என்பது விடை தெரியாத கேள்விதான். ஆனால் பேருந்து இலக்கம் முன்னூற்று எழுபத்து ஐந்தின் கதை இன்றும் பெய்ஜிங் மாநகரத்தின் மக்களிடையே ஒருவித அச்சம் கலந்த மரியாதையுடன் பேசப்படுகிறது. அது பாட்டிகள் தங்கள் பேரக்குழந்தைகளுக்குச் சொல்லும் ஒரு எச்சரிக்கை கதையாக தலைமுறைகளைக் கடந்து வாழ்கிறது. குறிப்பாக நள்ளிரவின் தனிமையில் ஒரு பேருந்துக்காக காத்திருக்கும் ஒவ்வொரு முறையும் அந்த கதை அவர்களின் நினைவில் நிழலாடுகிறது. தங்கள் பயணத்தின் போது விசித்திரமான பேசாத பயணிகள் யாராவது ஏறினால் என்ன செய்வது என்ற கேள்வி பலரின் ஆழ்மனதில் ஒரு தீராத அச்சத்தை விதைத்துச் சென்றிருக்கிறது. காலம் இதுபோல பல புதிர்களை மறைத்து வைத்திருக்கிறது. ஆனால் அவற்றுள் பேருந்து இலக்கம் முன்னூற்று எழுபத்து ஐந்தின் மர்மம் மட்டும் ஒருபோதும் வெளிச்சத்திற்கு வராத, காலத்தால் அழிக்க முடியாத ஒரு கரும்புள்ளியாகவே நீடிக்கிறது.
பேருந்து முன்னூற்று எழுபத்து ஐந்தின் மர்மம் இன்றும் ஒரு மூடுபனி போலவே நம்மீது கவிழ்ந்திருக்கிறது. எரிபொருள் தொட்டியில் இருந்த ரத்தம் யாருடையது? சில நாட்களுக்குள் உடல்கள் எப்படி அந்த அளவிற்கு சிதைந்தன? அந்த சிசிடிவி பதிவுகள் எங்கே போயின? இந்த கேள்விகள் அனைத்தும் விடை தெரியாத புதிர்களாகவே காற்றில் கரைந்து போயின. அரசாங்கமோ அல்லது அதிகாரிகளோ இந்தச் சம்பவம் குறித்து வெளிப்படையாக எதையும் உறுதிப்படுத்தவில்லை. இதனால் இது வெறும் கற்பனைக் கதை என்று சொல்பவர்களும் உண்டு. ஆனால் அந்த பாட்டியும் அந்த இளம் ஜோடியும் அளித்த வாக்குமூலத்தை அவ்வளவு எளிதாக புறக்கணித்துவிட முடியாது. உண்மை எதுவாக இருந்தாலும் ஒன்று மட்டும் நிச்சயம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டின் அந்த குளிரான நவம்பர் இரவு பெய்ஜிங்கின் வரலாற்றில் ஓர் அழியாத திகிலூட்டும் அத்தியாயத்தை எழுதிச் சென்றுவிட்டது. இன்றும் கூட பெய்ஜிங்கின் இரவு நேர பேருந்துகளில் பயணம் செய்பவர்கள் தங்களுக்கு அருகில் அமர்ந்திருப்பவர்கள் நிஜமான மனிதர்கள்தானா என்று ஒரு கணம் யோசிக்கவே செய்கிறார்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இது நிஜமாகவே நடந்த ஒரு அமானுஷ்ய சம்பவமா அல்லது திறமையாக புனையப்பட்ட ஒரு கட்டுக்கதையா? அந்த பாட்டி மட்டும் தந்திரமாகச் செயல்படாமல் இருந்திருந்தால் அந்த இளம் ஜோடியின் நிலைமை என்னவாகியிருக்கும்? உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்தச் சம்பவம் குறித்த வேறு ஏதாவது தகவல்கள் உங்களுக்குத் தெரிந்தாலும் அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இது போன்ற உறைய வைக்கும் மர்மமான மற்றும் திகிலூட்டும் நிகழ்வுகள், விடைகாணா புதிர்கள் பற்றி தொடர்ந்து கேட்க எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அடுத்த மர்மமான கதையுடன் வரும் வரை காத்திருங்கள்.